இருக்காங்க. நமக்கு இந்த மத்தியானம் அருமையான உணவு தந்திருக்கிற வந்து நம்ம ஷீலா மேடம் மற்றும் அவங்க பையன் சரவணகுமார் சார் தான் தந்திருக்காங்க. எதுக்காகனா அவங்க தந்தை கண்ணையா ஐயாவோட 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நமக்கு இந்த சாப்பாடு தந்திருக்காங்க.
ஸ்தோத்திரப்பா. மக்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்கப்பா.
அதனால அவங்களும் குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும், அவங்க செய்கிற தொழில் சிறந்து விளங்கணும்.
பிள்ளைகளை ஆசீர்வதித்து பேர பிள்ளைகளை ஆசீர்வதித்து படிப்பு நாவே இருந்து நல்லா படித்து முன்னேற கிருபை செய்யுங்கப்பா.
அந்த ஐயா இருந்தால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் நடக்குமோ அது மாதிரி அவங்க நிழலாக இருந்து அந்த குடும்பத்தை வழி நடத்தி போகணும்.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல சிறப்பான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு, நல்ல படித்து உத்தியோகத்துக்கு வர கிருபை செய்யுங்கப்பா.
அவங்க நினைக்கிற காரியங்கள்லாம் வெற்றியாக முடியணும். அவங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர் எல்லாரும் இந்த நாளில் நலமோடு இருக்கணும்னு சொல்லி பெரியவங்க நீங்கள் வயிறார சாப்பிட்டு மனசார அவங்கள வாழ்த்துங்க.
எந்த நோயும் இல்லாதபடி பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. அந்த அவர் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிக்கும் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவா, அனைத்திற்கும் முதலும் முடியுமானவரே, நீர் எங்களுக்கு அருளிய இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம். இன்று எங்களுக்கு இந்த உணவை கிடைக்க செய்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இல்லத்திற்கு பொருளாலும் பணத்தாலும் உதவி செய்பவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல சுகத்தையும் வளத்தையும் தந்தருளும். இந்த இல்லத்தினை சிறப்பாக நடத்தி வரும் மாநகராட்சி ஆணையாளர், அலுவலர்கள் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் பெண்கள் மேம்பாட்டுக் கழக தலைவர் மற்றும் இன்று மதிய உணவு வழங்கிய குடும்பத்தினர் அனைவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் செய்யும் பணிகளெல்லாம் சிறப்பாக நடைபெறுவதாக. இல்லத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், அவர்களது பணிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் ஆசீர்வதியும்.
அனைவரையும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும் தகப்பனே.
நன்றி. நன்றி.
நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி.
சாப்பிடுங்க எல்லாரும், ஏதாவது
சாப்பிடுங்க.
எல்லாரும் சாப்பிடுங்க.
வேணும்னா. என்ன வேணாலும் கேளுங்க.
அல்ல ரசம் இருக்கு, மோர் இருக்கு,
தாராளமா சாப்பிடுங்க.
சாம்பார்.
எல்லா பேத்துக்கும் வணக்கங்க. என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன் உங்களுக்கு. இதேமாரி எல்லா பேரும் வந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன். என் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டலாம் நான் சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். ஆனால் வந்து இந்த இடம் வந்து மல்லிகை நகர்ன்ற இடத்துல இருக்குது, ஆனையூர் பக்கத்தில். நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க, அட்ரஸ் நான் போட்டு விட்றேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து உங்களுக்கு செய்கிறதுக்கு பாருங்கள். ஆனால் வந்து கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்யணும், நம்மளால் முடிஞ்சது. நான் ஒரு சின்ன சேனல் வச்சு இப்போ தான் 3 மாதம்தான் ஆகுது. யூடியூப்பு Sheelu kitchen சொல்லி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது நான் தான்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து 3வது வருஷம் நினைவு நாள்னால நான் இதை பண்ணியிருக்கேன். நானே இன்னைக்கு தான் முத முத இந்த மாதிரி நான் வந்து முடிவெடுத்து நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து வருஷத்துக்கு 2 தடையாவது என்னால் முடிஞ்ச உதவி நான் வந்து இங்கே செய்வேன்.
சரி சரி
அதேமாரி என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு நல்ல ஒரு இது பண்ணி கொடுக்குறேன்.
சரி.
அவ்வளோ. இது நான் வந்து என்னோட சேனல் விளம்பரத்துக்காகலாம் நான் வந்து பண்ணலைங்க.
இல்லை, சரி,
இந்த நல்ல அந்த மாதிரி ஒரு வயசானவங்களுக்கு நம்ம கண்டிப்பான முறையில் ஒரு உதவி செய்யணும்.
செய்யணும் செய்யணும்.
நம்ம அம்மா இல்லை அப்பா இல்லாதவங்களுக்கெல்லாம் இவங்க தான் அம்மா அப்பாவாக நினச்சி நம்ம செய்யணும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நான் எதுவும் தெரியாமல் பேசிட்டேன். ஒன்று வேணுமா?
அவங்களுக்கு காட்டன் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் காட்டன் தான் வேணும்.
அந்த காட்டன் தான்.